வணக்கம் சைடெக் நண்பர்களே. Psychological techniques psytech Tamil மூலமாக உளவியல் கற்றுக்கொள்ள விருப்பமா அப்படின்ற ஒரு சீரீஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம இது வரைக்கும் ஒரு 19 பகுதிகளை முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி 20ல் இருக்கோம். இந்த 20வது தலைப்பு வரைக்குமே நம்ம அடிப்படை உளவியல் psychology பற்றியும் அதன் தொடர்புடைய ஒவ்வொரு விதமான உளவியல் கோட்பாடுகள் தியரிஸ் பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த 20வது தலைப்பில் இந்த பகுதியில் நம்ம Gestalt Psychology அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஜெஸ்டால்ட் கோட்பாடு அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques psytech Tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அதன் மூலமாக நீங்கள் psychology தொடர்புடைய வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பெற முடியும், psychology நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கவும் முடியும் அப்படின்றது நான் தெரியப்படுத்துக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா Gestalt Psychology, Gestalt Theory அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜெஸ்டால்ட் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஜெர்மன் மொழியில் முழுமை அல்லது ஒட்டுமொத்தம், த ஹோல்னஸ் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த கோட்பாட்டின்படி நம்முடைய மனசு ஒரு பொருளை அதனுடைய தனி பகுதி அப்படின்னு பார்க்காம முழுமையான ஒரு அமைப்பாக பார்க்க முயற்சி பண்ணுது அப்படின்றது தான் இந்த Gestalt Psychology விளக்குது. இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமா சொல்ல நான் முயற்சி பண்ணுறேன். அதாவது the whole is greater than the sum of its parts அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முழுமை என்பது அதன் தனி பிரிவுகளின் கூட்டத்தை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ முகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபேஸுன்றது அது ஒரு தனி பகுதியா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்முடைய கண், மூக்கு, வாய் இப்படி எல்லா விதமான உறுப்புகளும் சேர்ந்த தனித்தனி உறுப்புகள்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு விஷயத்தை தான், இந்த அமைப்பை தான் நம்ம முகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கண், மூக்கு, வாயின்னு தனித்தனியாக பார்க்காம எல்லாத்தையும் சேர்த்து முழுமையாக பார்க்குற அந்த நிலை இருக்குது இல்லையா, இதை தான் நம்ம வந்து ஹோல்னஸ், ஜெஸ்டால்ட் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். இதுதான் இந்த தியரி விளக்கி சொல்லுது. நம்ம மனசு ஒரு விஷயத்தை தனித்தனி அமைப்பாக பார்க்காம முழு அமைப்பாக பார்க்க முயற்சி பண்ணுது. இன்னொரு உதாரணத்தை கூட நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஒரு பாட்டு கேட்குறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி ஒரு பின்னணி இசைன்னு ஒன்று இருக்குது. அந்த பின்னணி இசையில் பார்த்தீங்கன்னா வயலின் இருக்கலாம், கித்தார் இருக்கலாம், சித்தார் இருக்கலாம், ஓகேங்களா, ட்ரம் இருக்கலாம், நாதஸ்வரம் இருக்கலாம், அப்படி பல வகையான இசை கூட்டமைப்புகள் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம ஒரு பாடல், ஒரு இசை அப்படின்னு நம்ம முழுமையாக தான் பார்க்குறோமே தவிர தனித்தனியாக பார்க்கறது கிடையாது. ஸோ இதை தான் என்னென்னாக்கா Gestalt Psychology சொல்லுது. இந்த Gestalt Psychology, அந்த Gestalt தியரியை நம்முடைய லைஃப்பில் நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இது ஜெஸ்டால்ட்டை நம்ம ஒரு சிகிச்சையாகவும் அப்ளை பண்ண முடியும். எப்படி நம்ம ஒரு சிகிச்சையை அப்ளை பண்ண முடியும் அப்படின்னாக்கா, இதை இந்த சிகிச்சையை யார் அறிமுகப்படுத்துகிறா, யார் உருவாக்குறா அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஸ் பெர்ல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஜெஸ்டால்ட்டை ஒரு சிகிச்சையாக, ஒரு தெரப்பியாக வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அறிவியல் சிக்கல்களை தீர்க்கும் முறையாக அல்ல. அதாவது பார்த்தாக்கா ஒரு சயின்டிஃபிக்காக தீர்க்கிறது அப்படின்னு நம்ம பார்க்காம ஒரு நபருடைய உணர்வுகள், உடல் மொழி இவைகள்லாம் சேர்ந்து உருவாக்குற இவை அது தொடர்புடைய அதோட அனுபவங்களை உணர்ந்து தீர்க்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு முறை தான் இந்த Gestalt Psychology அல்லது ஜெஸ்டால்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து இது குறிக்குது. இப்போ இந்த ஜெஸ்டால்ட் தியரியை நம்ம லைஃப்பில் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கு நான் ஒவ்வொரு விஷயமா நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? எப்படி நம்ம இதை சொல்லலாம் அப்படின்னாக்கா, தகவல் புரிதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது பெர்செப்ஷன் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். இப்போ நாம் வந்து ஒரு நபரை வந்து பார்க்குறோம், ஒரு மனிதரை பார்க்குறோம். அவரை பார்க்கும்போது அவரோட தோற்றத்தை மட்டும் வச்சு அவர் எப்படி ட்ரெஸ் போட்டிருக்காரு, அவர் என்ன ஷூ போட்டிருக்காரு, டை கட்டியிருக்காரா, அவர் ஹேர் கட் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு சில விஷயங்களை மட்டுமே நம்ம பார்த்து அவர் நல்லவர், அவர் கெட்டவர், இல்லை அவர் பணக்காரர், ஏழை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்ம அவருடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒருவருடைய உடையை மட்டுமே வச்சு பார்த்து அவர் நல்லவராக கெட்டவராக நம்ம முடிவெடுக்கிறது தவறு. அவரோட ஹோல் லைஃப்பையும் பார்க்கணும். இதுதான் இந்த ஜெஸ்டால்ட் வந்து சொல்லுது. இந்த லைஃப்பில் இந்த ஜெஸ்டால்ட் எப்படி அப்ளை பண்ணணும்னாக்கா, ஒரு நபரை பார்க்கும்போது அவரை முழுசாக பார்க்கணும், அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பார்க்கணும். ஒரு சில விஷயங்களை மட்டும் வச்சு பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. அவரோட உடையை மட்டும் வச்சு, அவரோட ஹேரை மட்டும், அவரோட முடியை வச்சு மட்டும் பார்த்து அவர் இப்படிப்பட்டவர் தானே முடிவு பண்ணாமல் முழுமையாக பார்க்குறது தான் Gestalt Psychology சொல்லுது. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கல்களை எப்படி தீர்க்கிறதுன்றதை நம்ம பயன்படுத்த முடியும். ப்ராப்ளம் சால்விங் எப்படி தீர்க்கிறது அப்படின்னாக்கா, சிக்கல்களை தீர்க்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஒட்டுமொத்த அமைப்பையும் நம்ம பார்க்கணும். இப்போ லைஃப்பில் நமக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று வரும். ஒரு வேலையில், படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில் எங்கேயாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும். அப்போ அந்த சின்ன பிரச்சனையை நம்ம வந்து அந்த குறுகிய பகுதியை மட்டும் பார்க்காம முழுசாக பார்க்கும்போது இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, எப்போ ஆரம்பிச்சது, எங்கே தொடங்குச்சு, யாரால் ஆரம்பிச்சதுன்னு முழுசாக பார்க்கும்போது அந்த பிரச்சனையை நம்ம அணுக முடியும். இதுதான் ஜெஸ்டால்ட் வந்து சொல்லுது. இதுதான் நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கான மொழி. இப்படி நம்ம பார்க்கும்போது அந்த பிரச்சனையை நம்மளால் எளிமையாக தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வாழ்க்கையில் நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு இல்லையா, உறவுகள் இருக்கு இல்லையா, இந்த உறவுகளில் நம்ம இந்த ஜெஸ்டால்ட் சைக்காலஜியை, அந்த தியரியை நம்ம எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்புகிற ஒரு நபர் இருக்கார், உங்களுடைய கணவரோ அல்லது உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய நண்பரோ, யாரோ ஒரு நண்பரோ தோழியோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்போ அவங்க ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, அல்லது ஏதோ ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு நிறைவேற்றாமல் போயிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு தவறு பண்ணிடுறாங்க, பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. அந்த ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு, அவங்க செஞ்ச ஒரே ஒரு செயலை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்க்கை உறவுகளை நம்ம விலக முடியாது, விலகக்கூடாது. அதை தாண்டி அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு அந்த நபரை நீங்கள் முதல் முதல்ல எப்போ சந்திச்சிங்க, எப்போ பழகுனீங்க, அவர் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்து என்ன விஷயங்கள்லாம் பண்ணார், எப்படியெல்லாம் இருந்தாருன்னு ஒட்டுமொத்த வாழ்க்கையை நீங்கள் ஹோலாக பார்க்கும்போது இப்போ பண்ண அந்த தவறுன்றது ஒரு சின்ன தப்பாக மாறிடும். ஸோ அவரை ஒரு குறிப்பிட்ட ஒரு தவறு செஞ்சவராக மட்டுமே பார்க்காம, அந்த நபரை, அந்த பெண்மணியை, அந்த நபரை ஒரு குறிப்பிட்ட ஒரு மிஸ்டேக் பண்ணவங்களா பார்க்காம ஹோலாக பார்க்கும்போது, முழுசாக அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையோட பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, அவங்க மேலே நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எப்படி பார்க்கணும், அந்த மிஸ்டேக்லேருந்து அவங்கள பார்க்காம முதல் முதல்ல நீங்கள் எப்போ பார்த்தீங்க, எப்போ பொண்ணு பார்க்க போனீங்க, எப்போ கல்யாணம் பண்ணீங்க, எப்போ நீங்கள் லவ் முதல் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணீங்க, அங்கேருந்து நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்க நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதன் மூலமாக இந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயமாக தான் உங்களுக்கு படும். ஸோ நம்ம லேர்னிங்கில், கற்றலில் நம்ம இந்த ஜெஸ்டால்ட்டை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ஒரு புக்கை வந்து படிக்கிறார் அவர், ஒரு யூனிட்டை, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு யூனிட் வந்து படிக்கிறார். அந்த யூனிட் படிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதியை மட்டும் இல்லை குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் ஒரு யூனிட்டை மட்டும் படிக்கும்போது அவருக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒட்டுமொத்த அந்த பாடத்தையும் அல்லது யூனிட்டையும் ஒரு வரைபடம், மைண்ட் மேப் மூலம் ஒரே பகுதியாக ஒரே இடத்துல வச்சு ஒரே ஒரு படமாக அதை உருவாக்கி படிக்கும்போது அது அவங்களுக்கு இன்னமும் கூட ரொம்ப சுலபமாக இருக்கும். குறிப்பிட்ட ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணி படிக்கிறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்தத்தையும் ஒரே இடத்துல ஒரே சூழ்நிலையில் ஒரே ஒரு படமாக வச்சு ஒரே அமைப்பாக வச்சு அவங்க உருவாக்கி படிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்றத நம்ம வந்து இந்த ஜெஸ்டால்ட் சைக்காலஜியை நம்ம கற்றலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறையாக கருதப்படுது. இன்னும் நிறைய விஷயங்களை பயன்படுத்தலாம். நீங்கள் படம் வரைகிறதுக்கு, ஆர்ட்ஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் இதை பயன்படுத்த முடியும். அப்புறம் உங்களுடைய செல்ஃப் அவேர்னஸில் நீங்கள் இதை பயன்படுத்த முடியும். உங்களுடைய சுய விழிப்புணர்வுக்கு நீங்கள் பயன்படுத்த முடியும். அதுக்கு நான் வந்து சில உதாரணங்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ க்ளோஷர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். க்ளோஷர் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுங்க, உங்கள் தோழி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அடிக்கடி உங்ககிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஏன் கோவப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் தெரியாமலே விட்டுட்டிங்கனாக்கா அது உங்களுக்கு ஒரு குழப்பமாகவோ ஒரு பயமாகவோ ஒரு கவலையாகவோ மாறிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அதை முழுமைப்படுத்தணும். ஏன் அவங்க கோவப்படுறாங்க, எந்த பிரச்சனைனால அவங்க கோவப்படுறாங்க, எப்படி இது ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னாக்கா அதை முழுமைப்படுத்தும் போது அந்த பிரச்சனையை நீங்கள் ஈஸியாக அணுக முடியும் அப்படின்றத தெரியப்படுத்துகிறாங்க. நான் சில பேசிக் தியரிஸ் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணுறேன், எக்ஸாம்பிள்ஸ் மூலமாக தெரியப்படுத்த முயற்சி பண்ணுறேன் உங்களுக்கு நான். இந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஜெஸ்டால்ட் சைக்காலஜியில் சொல்லப்படுற ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இப்போ இந்த பிக்சரை பார்க்குறீங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ப்ராக்சிமிட்டின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ப்ராக்சிமிட்டினா அருகாமைன்னு அர்த்தம். இப்போ அதில் இந்த டாட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த டாட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அதில் தனித்தனி பிரிவுகளாக இருக்குது. ஸோ இது எப்படி நமக்கு பார்க்க போடும் அப்படின்னாக்கா அது தனித்தனி குழுக்களாக பார்க்க தோணும். எல்லாமே ஒரே அளவில் இருக்கக்கூடிய ஒரே டாட்ஸ் தான்.
ஆனால் குறிப்பிட்ட அந்த 9 9 டாட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு தனித்தனி குழுக்களாக பார்க்க தான் நம்ம மனசு வந்து முற்படும். ஸோ அருகாமையில் தான் இருக்குது, ஆனால் அது தனித்தனி குழுக்களாக பார்க்குது. ஸோ இதை முழுமையாக பார்க்கணும் அப்படின்றது தான் அந்த ஜெஸ்டால்ட் வந்து சொல்லுது. ஸோ அதை தாண்டி அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா சிமிலாரிட்டின்னு சொல்லக்கூடியது இருக்குது. இந்த சிமிலாரிட்டிலையும் பார்த்தீங்கன்னாக்கா சில டாட்ஸ் வந்து பிளாக் கலரில் இருக்குது, சிலது ஒயிட் கலரில் இருக்குது, எம்டியாக இருக்குது. இப்போ நம்ம மனசு அது எப்படி பார்க்கும்? அந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே முழுமையாக இருக்குது அப்படின்னு பார்க்க தோணும். க்ளோஷர் பாருங்கள், ஒரு சர்க்கிள் இருக்குது. ஆக்சுவலாக அது சர்க்கிள் கிடையாது, மூணு விதமான அந்த வளைவுகள் இருக்குது. ஆனால் அந்த வளைவுகளை நம்ம மனசு எப்படி பார்க்கும் அப்படின்னாக்கா அது ஒரு சர்க்கிளாக தான் பார்க்கும், முழுமையாக தான் பார்க்கும். அடுத்து இந்த கண்டினியூட்டி பாருங்கள், தொடர்ச்சி பாருங்கள், அதில் ஒரு நேர்கோடு இருக்கா, ஒரு வளைகோடு இருக்குது. ஸோ இந்த நேர்கோடு வளைகோடு இது ரெண்டையுமே வந்து கோடாக தான் பார்க்கும் நம்ம மனசு. அதே மாதிரி இந்த ஃபிகர் கிரவுண்டு பாருங்கள், ஃபிகர் அண்ட் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்கள். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஜாடி இருக்குது பாருங்கள், அதை ஜாடியாக பார்த்தா ஜாடியாக பார்க்கலாம். ஆனால் பக்கத்தில் ரெண்டு முகத்தோடைய உருவமும் தெரியுது, இப்படியும் நீங்கள் பார்க்கலாம். அதை முன்பின் தொடர்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இதை முழுசாக பார்க்குறது தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த Gestalt சைக்காலஜியோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. இவைகளை நீங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். முழுமையாக பார்க்கும்போது தான் நம்ம அந்த கவலையிலேருந்தும் பயத்திலிருந்தும் கோபத்திலிருந்தும் நெகட்டிவ் உணர்வுலேருந்தும் நம்ம மீண்டு வர முடியும், நம்ம பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் அப்படின்றது தான் இந்த ஜெஸ்டால்ட் தியரி வந்து சொல்லுது. இது நம்ம தெரப்பியாகவும் லைஃப்பில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத கொஞ்சம் எளிமையாக நான் உங்களுக்கு இதன் மூலமாக தமிழில் சொல்ல முயற்சி பண்ணேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங். நன்றி.